வணக்கம் நேயர்களே, செபியிலிருந்து ஒரு அறிக்கை வந்திருக்கு. Caution to public regarding dealing in digital gold. Digital gold வாங்குறத பத்தி ஒரு அபாயமான ஒரு விஷயம் SEBI சொல்லியிருக்காங்க. என்ன நடந்திருக்கு, ஏன் SEBI இதை சொல்றாங்க, ஆனந்த் சாருடைய ஒப்பீனியன் இதுல என்ன? ஏன்னா அவர் தான் எல்லாம் கோல்டு வாங்கி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு. ஸோ Digital Gold பத்தி ஆனந்த் சாருடைய ஒப்பீனியன் என்ன, ஆனந்த் சார்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார். சார், SEBI வந்து கொடுத்துருக்கிற அறிக்கை it is more like a bomb. கோல்டெல்லாம் வாங்குங்க அப்படின்னு நீங்கள் பல தடவை சொன்னீங்க. நாங்கள் வந்து 5 ரூபா 10 ரூபாய்க்கு கூட அதில் ஒரு வாய்ப்பு கிடைக்குது அப்படின்னு சொல்லி டிஜிட்டல் கோல்டெல்லாம் நிறைய பேர் வாங்குனாங்க. கமெண்ட்ஸ்லேயும் நிறைய பேர் கேட்டிருக்காங்க, இந்த Digital Gold வந்து வாங்கலாமா வேண்டாமான்னு. டிஜிட்டல் கோல்டுங்கிறது நான் பிராண்ட் பேர் எதுவுமே சொல்லலை sir, it is a digital gold, அவ்வளோதான். ஸோ அதை பற்றி உங்களுடைய ஒப்பீனியன் என்ன, ஏன் SEBI இப்போ இந்த அறிக்கையை விட்டுருக்காங்க?
நான் உங்கள்கிட்ட பல வாட்டி சொல்லிட்டேன், Digital Gold வாங்காதன்னு.
ம்.
ஒன்றையும் சொல்லியிருக்கேன், எல்லார்ட்டையுமே சொல்லியிருக்கேன். டிஜிட்டல் கோல்டுங்கிறது is unregulated gold. யாரும் ரெகுலேட்டர் கிடையாது. இந்தியாவில் ஃபைனான்ஸில் 4 ரெகுலேட்டர் இருக்கு.
ம்.
ஒன்று ரிசர்வ் பேங்க், ஒன்று IRDA, ஒன்று SEBI, இன்னொன்று வந்து PFRDA, pension fund regulator. இந்த 4 ரெகுலேட்டரில் யாராவது ஒரு ரெகுலேட்டர் நீங்கள் போய் கேள்வி கேட்க முடியலன்னா அந்த ப்ராடக்டை பண்ணக்கூடாது.
ம்.
இதை நான் இன்றைக்கி நேற்று இல்லை, இன்றைக்கோ சொல்லியிருக்கேன். SEBI ரெஜிஸ்ட்ரேஷன் கேளுங்க, IRDA registration கேளுங்க, பென்ஷன் ஃபண்ட் வைக்கிறான்னா PFRDA licence கேளுங்க, RBI உங்களுக்கு ஃபைனான்ஸ் கொடுக்குறான்னா RBI licence கேளுங்க. நீங்கள் கேட்காதது உங்கள் தப்பு அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன். இங்கேயும் அதே தான். So they are not regulated by SEBI. நாளைக்கு அவன் கொடுக்காம போயிட்டு போண்டி ஆகிட்டான்னு வைங்க. இப்போ பைலாப்பூர் பெனிஃபிட் ஃபண்ட் போண்டி ஆகிடுச்சு, அது மாதிரி அந்த டிஜிட்டல் கம்பெனி போண்டி ஆகிடுச்சுன்னா நீங்கள் தான் பொறுப்பு. இந்த டிஜிட்டல் கோல்டில் கோல்டு ETF வராது.
ம்.
Gold ETFs are regulated by SEBI.
ம்.
All mutual fund companies are regulated by SEBI. So இந்த கோத்தக் கோல்டு, SBI gold, Tata கோல்டெல்லாம் வரும், இதுக்குள்ளே போயிடும் செபியோட
மியூச்சுவல் ஃபண்ட் மாதிரி இதில் ETFல போயிடும். ம்.
ஸோ அதெல்லாம் கோல்டு பீஸ்க்கு ஈக்குவலண்ட்.
ம்.
ஸோ ரெண்டே விதம்தான், gold piece and gold piece physical gold. வேறு எந்த இடத்துல கோல்டு வாங்கினாலும் ரிஸ்க் உங்களுக்கு. நாளைக்கு அந்த கம்பெனி கோல்டு கொடுக்கலன்னா நீ யார்ட்டையும் போய் கேட்க முடியாது. இது ஒன்று. ரெண்டாவது, நகைச்சிட்டு கட்டுறச்ச நகைச்சிட்டு போடாதீங்கன்னு கூட நான் சொல்லியிருக்கேன்.
ம்.
ஏன்னா அவன் ரெகுலேட்டட் பார்ட்டி கிடையாது.
நம்பிக்கையின் பேரில் நீங்கள் பண்ணுறீங்க. உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் நீங்கள் போட்டுக்கோங்க. நாளைக்கு பெல்ட்டி அடிச்சுட்டு குத்துறதே குடையிறதேன்னு வந்து இவனை கேட்கக்கூடாது, யாரை கேட்கக்கூடாது?
எஸ், செபியை கேட்கக்கூடாது.
இதுதான் என்னோட ஒப்பீனியன்.
ஓகே. இந்த நகை சீட்டுக்கு நம்ம வருவோம் சார். இவ்வளவு நாள் இல்லாம SEBI ஏன் இப்ப இதை சொல்றாங்க அப்படிங்கிறது ஒண்ணு இருக்குல்ல சார்?
ஏன்னா நிறைய பேர் கோல்டு டெலிவரி கேட்டிருப்பீங்க, கோல்டு டெலிவரி வந்திருக்காது. போய் SEBI வாசல் இருந்திருப்பீங்க, SEBI இல்லைன்னு சொல்லிட்டோம்.
ஸோ அந்த கோல்டு டெலிவரி கேட்கறதுக்கும் இடையில ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி கோல்டு ரேட் ஏறணுன்னையும் நீங்க முன்னாடியே புக் பண்ணி வாங்கணும் அப்படின்றதுக்கு ஏதாவது லிங்க் இருக்கா சார்?
டெஃபினட்டாக இருக்கும். ஏன்னா ஷார்ட்டேஜ் வந்துடுச்சு இல்லை மார்க்கெட்டில்.
சில்வருக்கு இல்லை, கோல்டுக்கு.
கோல்டுக்கும் ஷார்ட்டேஜ் வந்தது.
ஆமா, கோல்டுக்கு ஷார்டேஜ் இருந்தது சார். முன்னாடியே நீங்க அட்வான்ஸ் பே பண்ணணும், 2 லட்ச ரூபா கிலோக்கு 2 லட்ச ரூபாய் 2 லட்சம் பே பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் இருக்கு அப்படின்னு நீங்க சொன்னீங்க.
ஆமாம். ஸோ எவனா போய் கேட்டால் கோல்டு இல்லைன்னு சொல்லியிருப்பாங்க.
ஸோ அந்த கம்ப்ளைண்ட் செபிக்கு போயிருக்கும்.
SEBI வந்து எனக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லியிருப்பாங்க. உன் காசு போச்சு. அதாவது நீ வந்து என்கிட்ட காசை கொடுக்குற, உனக்காக நான் கோல்டு வாங்கி வைக்கிறேன்னு நீ நம்புகிற, சடனாக நீ கோல்டு கேட்குற, சாரி சார் நோ கோல்டுன்னு நான் சொல்லிட்டேன், அவ்வளோதான்.
வீட்டில் கொண்டு வந்து டெலிவர் பண்ணிடுவோம் அப்படின்லாம் சொல்றாங்க.
சார் நம்ம sorry sir no gold. I had some friend, I had a friend, I had some money, I gave my money to my friend, now I don't have the money, I don't have friend.
ஃப்ரெண்டுக்கு கொடுத்தா பரவாயில்ல சார், அந்த கம்பெனி யாருன்னே தெரியல sir.
அப்போ எதுக்கு போய் போட்டீங்க? யார் போட சொன்னாங்க? I had a friend, I had some money, I gave my money to my friend, I lost my friend, I lost my money, அவ்வளோதான்.
Both are gone.
அதே தான். There was a company, I gave my money to the company, company is gone, your money is also gone.
Okay sir. அப்போ இதை யாரு ரெகுலேட் பண்ணணும்னு ஒன்று இருக்குல்ல சார்?
எப்போ எல்லாத்துக்கும் என்ன போலீஸ்காரன் வந்து ரெகுலேட் பண்ணிட்டு இருப்பாரு?
சார், ஒரு ப்ராடக்ட்டை விடுறாங்க அப்படின்னா அப்போ இது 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 என்ன ட்ரக்குக்கு ஈக்குவலண்டா சார்?
பஸ் ஒன்று ஒன்றுத்துக்கு சட்டத்தில் யார் என்ன விற்கலாம்னு இருக்குது.
ம்.
கோல்டு வந்து பேங்க்லேருந்து தான் வாங்க முடியும்.
ஓகே.
கோல்டில் ஒருத்தர் ரெஜிஸ்டர் பண்ணி பேங்க்லேருந்து கோல்டு வாங்கி, இல்லாட்டா ஒரு நகை வியாபாரிகிட்டேருந்து வாங்கி ரீசேல் பண்ணுறதுல என்ன பிஸ்னஸ் நீ எப்படி தடுக்க முடியும்?
ம்.
நான் நீ ஒரு 5 கிலோ கோல்டை வாங்கி நீ கோல்டு பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம்ல.
ஓகே. ஸோ அது கோல்டு பிஸ்னஸ் மாதிரி ஆயிடும்.
கோல்டு பிஸ்னஸ் தான்.
அப்போ நான் டெபாசிட் வாங்குறேன்ல சார், பணம் வாங்குறேன்ல அவங்க கிட்ட, பொருள் கொடுக்குறேன் அப்படின்றது.
என்ன டெபாசிட்? அது ஒன்று டெபாசிட் கொடுன்னு யாராவது சொன்னாங்களா?
ஓகே. நான் பொருளா வாங்குறேன்.
நான் கேட்குறேன்னா நீ கொண்டு வந்து கொடுத்தேன்னா அது யார் தப்பு? நான் தான் சொன்னேன் டெபாசிட் வாங்கினா ஆர்பிஐட்ட பர்மிஷன் இருக்கணும் தான் இருக்கா?
ம். இல்லை,
அப்போ நீ கேட்டியா?
நான் கேட்டேன், ஆனால் கொண்டு வந்து கொடுத்தாங்க.
அப்போ இல்லைன்ட்ட. இல்லைன்னும் போது நீ ஏன் கொடுத்த? ஆர்பிஐ ஷீட் காட்டினா ஆ அது
இல்லை சார். ஆனால் நம்ம மக்கள்கிட்ட அது ஒரு பிரச்சனை இருக்குது சார். இப்போ SEBI ரெஜிஸ்டர்ட் அட்வைசரா அப்படின்றது நீங்கள் பாருங்க அப்படின்லாம் சொல்றீங்க. இப்போ நாங்கள் போய் ஒரு ப்ரோக்கரேஜ்ட்ட ஓப்பன் பண்ணுறதுக்கே போகிறோம் அப்படின்னா அதெல்லாம் கேட்கறது இல்லை.
அப்போ அது புரோக்கர், அது ஒன்றும் தப்பு.
நாங்கள் யாருமே கேட்கறது இல்லை, இன்னைக்கு இல்லை, எப்ப இருந்தோ.
புரோக்கர் தனி, அட்வைசர் தனி.
ம்.
ரெண்டு பேருமே ரெஜிஸ்டர்டு.
ம்.
சர்டிஃபிகேட் கேளுங்க.
அந்த பழக்கமே இது நாள் வரைக்கும் இருந்ததே இல்லையே சார். எனக்கு மட்டும் இல்ல, பெரும்பாலானவங்களுக்கு இருந்தது இல்ல.
அதுதான். ஏன்னா உங்களுக்கு எல்லாம் ஃப்ரீயாக வேணும்.
ம்.
அட்வைசருக்கு காசு கொடுக்கணுன்னா வலிக்குமே.
ம்.
டாக்டருக்கு ஃபீஸ் கொடுக்குற மாதிரி தானே அட்வைசருங்கிறவன் டாக்டரு, அவனை ஃபீஸ் கொடுத்தா கொடுப்பியா நீ?
ஆ. ஓகே.
எல்லாம் எனக்கு ஓசிலேயே வேணுங்கிறீங்கன்னா.
ஓகே. ஏன்னா நீங்க SEBI ரெஜிஸ்டர்ட் அட்வைசர் அப்படிங்கிறது நீங்க எடுத்து காட்ட சொன்னேன் அப்படின்னா, நீங்க எடுத்து காட்டுவீங்க. அப்ப அதுக்கு ஃபீஸ் கேட்பீங்க.
ஆமாம், பின்ன உனக்கு கோடிக்கணக்கில் அட்வைஸ் கொடுத்துட்டு நான் ஒன்றும் சாப்பிடாம போவேன்னா என்னப்பா நீ?
ம். ஓகே. ஸோ இல்ல சார்.
அதனால தான் எவனும் அட்வைசராக இருக்கவே வரமாட்டேங்கிறான். ஏன்னா நீங்கள் ஃபீஸ் கொடுக்க நியாயம் இல்லை.
ஓகே. Okay sir. இப்ப ம்.
இப்போது நீ ஜோசியக்காரனை பார்க்குற, ஜோசியக்காரன் ரெகுலேட்டடா?
ம். இல்ல.
எப்படி கொடுக்குற? அவன் சொல்லுறது பலிக்கலைன்னா போய் திரும்பி காசு வாங்கிடுவே நீ?
முடியாது.
எப்படி 5000 ரூபா 10,000 ரூபாலாம் கொடுக்குற? சில ஜோசியர்கள் 5000 ரூபா 10,000 ரூபாலாம் வாங்குவான் தெரியுமா?
ம்.
மரத்தடி ஜோசின்னு இருக்கான், 5000 ரூபா ஜோசின்னு இருக்கான்.
ம்.
ஏன் ஜோசியன் என்ன ரெகுலேஷனில் கொடுக்குற?
நம்பிக்கை தான் சார்.
அப்போ அதே நம்பிக்கை தான். ஜோசியன் என்ன, ஏ கல்யாணம் பொண்ணையே ஜாதகத்தை வச்சு தான் கொடுக்குற நீ. அப்புறம் உங்களுக்கு எப்படி நம்பிக்கை வரும்?
Okay sir. இப்போ இந்த Digital Gold வந்து நெறைய பேருக்கு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த Digital Gold பத்தி நம்ம நியூஸ் முன்னாடியே போட்டதுல, உடனே நெறைய பேர் என்ன கேட்கறாங்கன்னா, அந்த டிஜிட்டல் கோல்டுக்கு வேற வேற பேர் இருக்கும் இல்லையா? அந்த பிராண்டோட சேர்த்துல என்னென்னமோ பேசுறாங்க.
பாஸ், நான் ரெண்டே ரெண்டு சொல்கிறேன்.
ம்.
செபி ரெகுலேட்டட் மியூச்சுவல் ஃபண்டா?
ம்.
எஸ், வாங்கு. செபி ரெஜிஸ்டர்ட் மியூச்சுவல் ஃபண்ட் இல்லையா? வாங்காத. physical gold ஹால்மார்க் சீல் பார்த்து வாங்கு. அவ்வளோதான் ஆப்ஷன், வேறு ஆப்ஷனே கிடையாது.
ம். ஓகே. அப்போ கோல்ட் பீஸ் பத்தி உங்க ஒபினியன் சார்?
அது செபி ரெகுலேட்டடு.
பட் நீங்க கோல்டு பீஸ்க்குமே ஒரு பீரியட் ஆஃப் டைம் அத குடுத்துட்டு பிசிக்கலா வாங்குங்கன்னு சொல்ற.
அது நான் சேஃப்டிக்கு சொல்கிறேன். அது ஒன் சேஃப்டிக்கு நான் சொல்கிறேன். நான் பண்ணுன்னு அவசியம் கிடையாது.
கரெக்ட். பட்
நாளைக்கு இப்போ நீ கோல்டு பீஸை வச்சு கடன் வாங்க முடியாது, கோல்டு பீஸை விற்கணும். நீ கோல்டை வச்சு கடன் வாங்கலாம், கோல்டை விற்கணும்னு அவசியம் கிடையாது. அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ்.
கோல்ட ரெகுலேட் பண்றதுக்கு ஹால்மார்க்னு ஒண்ணு சொல்றாங்கல்ல சார்.
ஆமாம்,
அப்ப இந்த மாதிரியான விஷயங்களையும் ரெகுலேட் பண்ணணும்ல?
எல்லாத்தையும் நான் ரெகுலேட் பண்ணுவேன்னா அப்புறம் நீ
இப்ப இந்த டிஜிட்டல் கோல்டுல இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறவங்களுக்கு உங்களுடைய அட்வைஸ் என்ன சார்?
இன்றைக்கே
JP Morgan next 3 year target வந்து $6,000 கன்ஃபார்ம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஆமாம், அவன் ஏன் கன்ஃபார்ம் பண்ணுறான்னா இவங்க வந்து.